Hi guys and welcome back to Karma Crypto. So இன்னைக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம கிரிப்டோ கரன்சி நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். Because obviously நம்ம எல்லாருக்கும் தெரியும், Saturday Sunday share market and stocks are completely out. So crypto currency பற்றி பார்க்கும்போது we have some bad news when it comes to the market, that too particularly bitcoin market. ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பிட்காயின் வந்து இன்னைக்கு வந்து இன்னொரு ஒரு பெரிய விக், நேற்று ஆக்சுவலாக ஒரு பெரிய விக் போச்சு, that is up to 65K வரைக்கும் ஒரு விக் போச்சுன்னு சொன்னோம். பட் ஸ்லைட்லி ரெக்கவர் ஆகிற மாதிரி தெரிஞ்சது. பட் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 61K வரைக்கும் போயிட்டு வந்திருக்குங்க, which is really a concerning news. ஏன் கன்சர்னிங் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம்னா, ரொம்ப நாளாவே பார்த்தீங்கன்னா இந்த 64 65K வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் ஒரு நல்ல சப்போர்ட்டா இருந்துச்சு. ஆனா இப்ப ரீசெண்டா இந்த பிரேக் பண்ணதால ஒரு சின்ன வரிஸ் வந்து எல்லா மார்க்கெட் மூவர்ஸ் கிட்ட இருக்கு. But still we also have many events coming up for bitcoin. அதனால நம்ம வந்து இதை பத்தி ரொம்ப வரி பண்ணிக்க தேவையில்ல, ஒரு ஷார்ட் கரெக்ஷன் ஸ்டேஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஏன் ஃபர்ஸ்ட் வந்து இது ஆச்சு அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம எல்லாமே தெரியும், இந்த ஈரான் அண்ட் ஈராக் வார் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிட்காயினோட பிரைஸ் வந்து ரொம்பவே குளோபலா வந்து பாத்தீங்கன்னா இம்பாக்ட் பண்ணிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈரான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நம்ம இஸ்ரேல் மேல வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்தினாங்க, which is very very concerning news for us. And even US பிரசிடென்ட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சொல்லியிருந்தாரு, there be some protection coming in அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு அந்த சைடு வந்து வச்சுக்கலாம், war side okay, that is not up to our mainstream and our focus of topic. But அது எப்படி வந்து இங்க இம்பாக்ட் ஆயிருக்கு அப்படின்றது தான் வந்து நம்ம இங்க பார்க்க போறோம். என்ன இம்பாக்ட் எக்ஸாக்டா ஆயிருக்கு அப்படின்னா நிறைய ஜியோ பொலிட்டிக்கல் திங்ஸ் வந்து டேர்ன் அவுட் ஆயிருக்கு அப்படின்றது சொல்றாங்க. என்னென்ன geopolitical things? So when it comes to bitcoin cryptocurrency, இந்த மிட் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். நம்ம குளோப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மிட் ஈஸ்ட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ஷன் இருக்கு. அதாவது ஈரானா இருக்கட்டும், இஸ்ரேல், இதெல்லாம் பாத்தீங்கன்னா மிட் ஈஸ்ட்ல வந்து வராங்க. ஸோ இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ட்ரேடிங் எக்ஸ்சேஞ்ச் இருக்கும், இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வால்யூம் இருக்கும் கிரிப்டோ கரன்சில, இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் ஒரு பங்கு இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா ஈரான்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா they are bringing in so many initiatives for crypto currencies. So Israel கூட அப்படிதான். ஸோ அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி இடத்துல ஒரு பெரிய இம்பாக்ட் ஆகும்போது அங்க இருக்கிற கிரிப்டோ கரன்சி நிறைய பேர் வந்து முதலீடும் செஞ்சிருப்பாங்க. எஸ்பெஷலி யூஎஸ்ஏ நமக்கு ஒரு பிட்காயின் ஹப்னே தெரியும். ஸோ அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கண்ட்ரீஸ்ல வந்து they have invested in several exchanges and several stocks. So அப்படி பார்க்கும்போது இங்க கம்ப்ளீட்டா இந்த மாதிரி ஒரு நியூஸ், ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா அங்க இருக்கிற ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே கண்டிப்பா ஸ்டாப் ஆகும், பாஸ் ஆகும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ஜென்ரலா ஒரு சின்ன விஷயம் சொல்றேனே, நம்மளுக்கு வந்து டெய்லி வந்து பாத்தீங்க அப்படின்னா தக்காளியோ இல்லை ஒரு வெங்காயமோ வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு இருக்கு, டெய்லி வந்துட்டு இருக்கு. ஆனா திடீர்னு ஒரு தாக்குதல்ல அந்த இடம் வர முடியாம போயிருச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? அதோட மதிப்பே வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா குறையும். ஸோ அதுதான் இங்கேயும் நடந்திருக்கு. மதிப்பு குறைஞ்சோன்னு எல்லாருமே ரேப்பிடா செல் ஆஃப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா அது ஒரு பேனிக் தான், ஒரு பயத்துல இதுக்கப்புறம் இங்க இந்த ஊர்ல இருந்து இது சஸ்டெயின் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரேப்பிடா செல் ஆஃப் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுதான் இந்த பெரிய ஒரு விக்குக்கான காரணம், back to 61K. Because நிறைய கண்ட்ரிஸ், not only USA, பெரிய பெரிய கண்ட்ரிஸுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்க கிரிப்டோ ட்ரேடிங்ஸ் கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்வால்வ்மெண்ட்ஸ், நிறைய அக்ரிமெண்ட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. பட் அங்க வந்து ஒரு GEO-POLITICAl Issue இப்போ நடந்ததால வந்து பாத்தீங்க அப்படின்னா they are not able to bring in that volume into the exchange. So அதனால தான் இந்த ஒரு பெரிய root cause. So that is the main root cause for the 61K. வேற எந்த ஒரு ரூட் காசுமே இல்லை. ஏன்னா நாங்கள் நேற்று பப்ளிஷ் பண்ண வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கிளியரா சொல்லியிருந்தோம், கரெக்ஷன் ஃபேஸ் கண்டிப்பா இருக்கும். 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் ஆஃபிங் பண்றப்போ ஒரு சின்ன ஒரு விக் இருக்கும். பட் 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறமே தான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான பெர்மனன்ட் சொல்யூஷன் ஆஃப் மார்க்கெட் வந்து we can find out. We are still sticking on to that topic. ஏன்னா இப்ப நடக்கிற எல்லாமே கரெக்ஷன் தான். இதுக்கு வந்து இந்த ஒரு ஈவெண்ட் வந்து தோதுவா அமைஞ்சிருச்சு. ஆக்சுவலா எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு 64 63 கேல பிட்காயின் நின்றும், அதுல இருந்து ஒரு கரெக்ஷன் வந்துட்டு நம்ம ஏப்ரல் 19 அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு பம்ப் இருக்கும், அதுக்கப்புறமே டவுன் ஆயிட்டு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷனா ஏறும். இதுதான் நம்ம பிளான் பண்ணது. பட் இது வந்து நம்ம எதுவும் பண்ண முடியாது, because it is a global level geopolitical issue. நம்ம எதுவும் தலையிடவும் முடியாது, நம்மளால எதுவும் பண்ணவும் முடியாது. ஸோ இது வந்து நம்ம அன்இன்டென்ஷனலா சுச்சுவேஷனுக்கு இல்லாத தகுந்த மாதிரி இல்லாம நடக்கிறது. ஸோ இதை வந்து நம்ம மார்க்கெட்ல வந்து நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கு தான் ஆகணும். We have to learn to accept such global scenarios ஒரு குளோபல் பேண்டமிக்ஸ். எக்ஸாம்பிள் கோவிட் ஒரு குளோபல் பேண்டமிக், அதெல்லாம் யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஷார்ட் ஃபால்ஸ் வந்து நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாது, நம்மளால அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் இதுல இருந்து ரெக்கவர் ஆவது obviously easy and bitcoin will definitely do it moving forward, but not immediately. Maybe நான் சொன்ன மாதிரி இந்த ஆஃபிங்க்கு அப்புறம் 2-3 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து நடக்கும். ஸோ ஆப்வியஸ்லி பிட்காயின் டவுன் ஆகாத மற்ற ஆல்ட் காயின்ஸுமே ரொம்ப நல்லாவே டவுன் ஆயிருக்கு. அதனால இது வந்து வரி பண்ணிக்க தேவை, because as soon as these guys start pumping up, இந்த ஆல்ட் காயின் சீசனுமே வந்து ரொம்ப சீக்கிரமா ஸ்டார்ட் ஆயிடும். And thank you for வாட்சிங் this video. இந்த geopolitical issue will be a favour for இந்த 2-3 டேஸ் கண்டிப்பா இந்த ஒரு ஸ்டேட் தான் இருக்கும். ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு மார்க்கெட்ல வந்து நீங்க ப்ளே பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் போடுங்க. அண்ட் நாங்களும் அதை பத்தி வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக அடுத்த வீடியோல வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். So thank you for வாட்சிங் this and do share it with your friends and family for more interesting content about cryptocurrency.